நாஸ்தி வித்யாசம் சக்ஷுஹு. இந்த நல்லுரைக்கு என்ன அர்த்தம்னா, சக்ஷுஹுனா கண்கள், ஐஸ். நம்ம கண்ணுக்கும் பாக்கி க்ரீச்சர்ஸ், அனிமல்ஸ், பேர்ட்ஸ் இதோட கண்ணுக்கும் ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. எல்லாம் அதுவும் அதே மாதிரி தான் வெளியில் இருக்கிற திங்ஸை பார்க்கறது. ஆனால் நமக்கு பொது அறிவு, இன்டலெக்சுவல் இன்சைட் இருக்கிறதுனால நம்ம அது வழியாக நம்ம எவ்வளவோ திங்ஸை பற்றி அனுமானம் பண்ண முடியும், அசஸ் பண்ண முடியும், ஜட்ஜ் பண்ண முடியும், எல்லா விதத்துலேயும் அதெல்லாம் பண்ண முடியும். ஆனால் அதுக்கு எஜுகேஷன் வேணும். நம்ம கல்வின்ற ஒரு கல்வி அறிவு இருந்ததுன்னா நமக்கு இதெல்லாத்தையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அது ஒரு யூனிக் ஃபீச்சர் ஃபார் ஹியூமன்ஸ். அது வந்து ஒரு தனியாக ஒரு கிடைச்சிருக்கிற ஒரு பொக்கிஷம். நம்ம எவ்வளவு வயசானாலும் கற்றுண்டே போகலாம், லேர்ன் பண்ணிகிட்டே போகலாம். அப்போ நம்மளோட இன்டலெக்டுக்கு ஒரு வளர்ச்சி இருக்கும், ஒரு க்ரோத். இந்த நல்லுரை மகாபாரதத்தில் சாந்தி பருவத்திலேருந்து எடுத்திருக்கிற ஒரு கோட். இதை தான் திருவள்ளுவரும் கண்ணுடையர் என்பவர் கற்றோர் அப்படின்னு சொல்லியிருக்கார்.